சுற்றுலா பயணி போல இரவு முழுவதும் ஆட்டோவில் பயணம் செய்த உபியை கலக்கிய பெண் போலீஸ் சிங்கம் யார் இவர் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகம் நடக்கும் மாநிலமாக உத்தரப்பிரதேசம் உள்ளது. அதை சரி செய்வதற்காக ஒரு பெண் போலீஸ் ஆக்ஷனில் இறங்கியுள்ளார். பெண்களின் பாதுகாப்பை சோதனை செய்வதற்காக இவர் இரவில் மப்டியில் சுற்றுலா பயணி போல ஆட்டோவில் பயணித்துள்ளார். இதற்கு பாராட்டுகளும் தற்பொழுது குவிந்த வண்ணம் உள்ளன. நாடு முழுவதும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. பெண்களுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. இந்த பிரச்சனைகள் காவல்துறையின் செயல்பாடுகள் குறித்தும் விமர்சிக்கப்பட்டு வருகிறது. அதை சரி செய்யும் வகையில் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பெண் போலீஸ் தரமான சம்பவம் ஒன்றையும் செய்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ரா போலீஸ் உதவி கமிஷனராக இருப்பவர் சுகன்யா சர்மா. இவர் பெண்களின் பாதுகாப்பு தொடர்பாக இரவு முழுவதும் செய்த ஒரு அண்டர் கவர் ஆபரேஷனுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றனர். மப்டி கெட்டப்பில் இரவு முழுவதும் தனியாக ஆட்டோவில் பயணித்துள்ளார் அவர். 33 வயதான சுகன்யா சர்மா சுற்றுலா பயணி போல ஆட்டோவில் பயணித்து பெண்களின் பாதுகாப்பு தொடர்பாக சோதனை செய்துள்ளார். முதலில் ஆக்ரா ரயில் நிலையம் முன்பு சென்ற அவர் அங்கிருந்து காவல்துறை உதவி எண்ணுக்கு அழைத்துள்ளார். அப்போது இந்த பகுதியில் நான் மட்டும்தான் இருக்கிறேன், எனக்கு பாதுகாப்பாக தெரியவில்லை, உங்கள் உதவி தேவை என்று சொல்லியுள்ளார். அதற்கு எதிரில் பேசியவர்கள் அங்கேயே காத்திருங்கள், உங்கள் லொகேஷனை டிராக் செய்து வருகிறோம் என்று கூறியுள்ளனர். சிறிது நேரத்தில் ரோந்து பணியில் இருந்த பெண் போலீஸ் ஒருவர் சுகன்யாவுக்கு தொடர்பு கொண்டு நாங்கள் அங்குதான் வந்து கொண்டிருக்கிறோம் என்றும் சொல்லியுள்ளார். இதையடுத்து சுகன்யா உண்மையை சொல்லி பணிகள் எப்படி நடக்கிறது என்று சோதனை செய்வதற்காக கூறியிருந்தேன் என்றும் சொல்லியுள்ளார். மேலும் ஆட்டோவில் பயணிக்கும் போது அந்த ஆட்டோ டிரைவரிடம் பெண்கள் பாதுகாப்பு குறித்து கேட்டுள்ளார். ஆட்டோ டிரைவர் முதலில் அவர் சுற்றுலா பயணிதானே என்று சீருடை அணியாமல் இருந்துள்ளார். பிறகு சுகன்யா போலீஸ் என தெரிந்தவுடன் அவர் அவசர அவசரமாக சீருடை எடுத்து அணிந்துள்ளார். கூட்டம் அதிகமுள்ள முக்கியமான பகுதிகள் ஆய்வு செய்துள்ளார். இதற்கு பல்வேறு தரப்பில் பாராட்டுகளும் குவிந்து வருகின்றனர். இது குறித்து சமூக வலைதள பக்கங்களில் பெண்களின் பாதுகாப்புக்காக எடுக்கப்படும் முதல் நடவடிக்கை இது. அனைத்து போலீஸ்களும் இது தினசரி செய்ய வேண்டும். சராசரி பொதுமக்களாக ஆய்வு செய்தால்தான் பொதுமக்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை புரிந்து கொள்ள முடியும். முக்கியமாக இரவு நேரங்களில் ஆய்வு செய்வது மிகவும் அவசியம். சுகன்யா சர்மா சிறப்பான பணியை செய்துள்ளார் என்றும் பாராட்டி வருகின்றனர். இந்த ஒரு செயல் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.